அன்பார்ந்த Astro Arichuvadi நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல விநாயகப் பெருமான் அருளாலும் முருகன் அவரவர்கள் குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் எல்லோரும் எல்லா வளமும் நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டி எனது குலதெய்வத்தை பிரார்த்திக்கிறேன். 2026க்கான வருஷ பலன்களை சொல்லும்போது வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு கேதுக்களை வைத்து சொல்ல இருக்கிறேன். மாதப்பலன் மாத கிரகங்களான சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இவைகளை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். தினப்பலன் சந்திரனை ஆதாரமாக வைத்து சொல்லுகிறோம். வருஷ பலனை சொல்லும்போது இந்த வருஷம் 2026இல் குரு பெயர்ச்சி ஜூன் 2 அன்று குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சென்று உச்சமடைகிறார். அதேபோல் வருஷ இறுதியில் டிசம்பர் 5ஆம் தேதி அன்று ராகு கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது சிம்மத்திலிருந்து கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் மீன ராசியிலேயே வருஷம் முழுக்க சஞ்சரிக்கிறார். இதுவே இந்த வருடத்திற்கான வருஷ கிரகங்களின் சஞ்சாரம். இது ஒரு பொது பலன். அவரவர்கள் தசை புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். அன்பார்ந்த மகர ராசி, மகர லக்ன, உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான புத்தாண்டு 2026 மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் 2 குடையனுமான சனி 3ஆம் இடமான மீனத்தில் இருப்பது பாதகமான அமைப்பு இல்லை. அதுவும் ஜூன் 2 குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு பார்வை சனி மீது விழுவதால் நன்மையே. பண வரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். மாற்றங்களை தவிர்க்க முடியாது. முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். சனி பார்வை 5ஆம் இடமான ரிஷபம், 9ஆம் இடமான கன்னி, 12ஆம் இடமான தனுசில் விழுகிறது. குழந்தைகள் முன்னுக்கு பின் முரண்படலாம். அவர்கள் நடவடிக்கையிலும் நட்பு வட்டத்திலும் கவனம் வைக்கவும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கும், தவிர்க்கவும் முடியாது. 2இல் இருக்கும் கும்பராகுவும் 8இல் இருக்கும் சிம்மகேதுவாலும் குழப்பங்கள் சஞ்சலங்கள் இருக்கும். இது ஒரு 11 மாதங்கள் நீடிக்கும். டிசம்பர் 5க்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியின் போது ராகு உங்கள் ராசியான மகரத்துக்கும் கேது 7ஆம் இடமான கடகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறார். கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். குடும்ப விஷயத்தில் மூன்றாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பதும் நன்மையே. நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பது கடினம். 3-12 கூடிய குரு வருஷத்தில் முதல் 5 மாதங்கள் 6ஆம் இடமான மிதுனத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லாவிட்டால் எதிரிகள் பலமிழப்பர். உடலில் இதுவரை இருந்த நோய் தீரும். பழைய கடன்கள் அடைப்படும். வங்கிகள் மூலம் புதிய கடன்கள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. குரு பார்வை 10ஆம் இடமான துலாம், 12ஆம் இடமான தனுசு, 2ஆம் இடமான கும்பத்தில் விழுகிறது. தொழில் வியாபார உத்தியோக வகையில் மேன்மையே. பல வகையிலும் தொழில் வியாபாரம் விருத்தியாகும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். சுப விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். வருஷத்தில் முதல் 5 மாதங்கள் பலன் இப்படி இருக்க, ஜூன் 2 அன்று பெயர்ச்சியாகும் குரு 7ஆம் இடமான கடகத்திற்கு வந்து உச்சமாகிறார். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். கூட்டு தொழில் மேம்படும். குரு பார்வை 11ஆம் இடமான விருச்சிகம், உங்கள் ராசியான மகரம் 3ஆம் இடமான மீனத்தில் விழுகிறது. நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் சுய கௌரவமும் மரியாதையும் மேம்படும். முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் ஒத்துழைப்பர். 2026 வருடம் முதல் பாதியை விட பின்பாதி மேன்மை தரும். விநாயகர் துர்க்கை வழிபாட்டோடு சிவன் வழிபாடு நன்மை தரும். உங்கள் ராசியால் ஏற்படும் பிரச்சனைகள் தீர மகாபெரியவாளால் சொல்லப்பட்ட பீஜாட்சர மந்திரங்களான ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சௌம் என்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு 11 முறை ஜபிக்க உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் வாய்ப்பு அதிகம். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.